வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். முகமாலையில் மனித எச்சங்கள் கண்டெடுப்பு, அகழ்வுபணி நாளை திங்கள்கிழமை தொடங்குவதற்கு நீதிபதி அனுமதி. வடக்கில் தகுதியற்றவர்களுக்கு பதவி வழங்கி கல்வியை அழிக்க முயற்சி, மக்கள் விடுதலை முன்னணியின் இராமலிங்கம் சந்திரசேகரன் குற்றச்சாட்டு. மீண்டும் நாகபட்டினம் காங்கேசன்துறை கப்பல் போக்குவரத்து மே பதிமூன்றாம் தேதி முதல் துவக்கம். பதவியை தூக்கி எறிந்தார் தில்லியின் காங்கிரஸ் தலைவர் அரவிந்தர் சிங் லவ்வி. உலக பொருளாதார மன்றத்தின் சிறப்பு கூட்டம் சவூதி அரேபியாவின் ரியாத் நகரில் தொடங்கியது. அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் சீன அதிபர் ஷி ஜின்பிங் சந்திப்பு. விரிவான செய்திகள். பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முகமாலை பகுதியில் கன்னிவெடி அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த அரச சார்பற்ற நிறுவன ஊழியர்கள் மண்ணில் புதைக்கப்பட்டிருந்த பல மனித எலும்புக்கூடுகளுடன் சீருடையையும் இன்று கண்டெடுத்துள்ளனர். இதுபற்றி அவர்கள் பளை போலீசில் முறைப்பாடளித்ததையடுத்து போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தினர். கிளிநொச்சி நீதவான் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டதுடன் குறித்த இடத்தில் மேலதிக அகழ்வு பணிகளை நாளை திங்கட்கிழமை இருபத்தொன்பதாம் திகதி மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டார். வடக்கு கல்வியில் தகுதியற்றவர்களுக்கும் குற்றச்சாட்டு உள்ளவர்களுக்கும் உயர் பதவியை வழங்கி வடக்கு கல்வியை அழிக்கும் முயற்சிகள் இடம்பெற்று வருவதாக தேசிய மக்கள் சக்தி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளருமான இராமலிங்கம் சந்திரசேகரன் குற்றச்சாட்டினார். இன்று ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குற்றம் சாட்டுகின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கல்வியில் ஊழல் மலிந்து காணப்படுகிறது. குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்படும் அதிகாரிகளுக்கு தண்டனை வழங்கப்படாமல் பதவி உயர்வு வழங்கும் நடைமுறை வடக்கில் காணப்படுவது வடக்கு கல்வியை அழித்துவிடும் செயற்பாடாகவே பார்க்கிறேன். ஆசிரிய மற்றும் அதிபர்கள் இடமாற்றத்தில் முறைகேடுகள் இடம்பெறுகின்ற நிலையில் இடமாற்ற சபையின் அதிகாரங்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்றன. வன்னி ஓட்டி சுட்டான் பாடசாலையில் பாடசாலை வளங்கள் ஊழல் செய்யப்பட்ட நிலையில் குறித்த பாடசாலை அதிபருக்கு எதிராக எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் உள்ளது. யாழ்ப்பாணத்தில் பிரபல பாடசாலை ஒன்றின் அதிபர் நிதி நிர்வாக விடயங்களில் முறைகேடுகளுடன் தொடர்பட்ட நிலையில் அவருக்கு தண்டனை வழங்கப்படாமல் உயர் பதவி ஒன்றில் அமர்த்துவதற்கான ஏற்பாடுகளை வடக்கு உயர் அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர் என்றும் சந்திரசேகரன் தெரிவித்தார். நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு மே பதிமூன்றாம் தேதி முதல் மீண்டும் பயணிகள் கப்பல் போக்குவரத்து துவங்குகிறது. நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து பர்மா, இந்தோனேசியா, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு கப்பல் போக்குவரத்து இருந்தது. பல்வேறு காரணங்களால் இந்த கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து கப்பல் போக்குவரத்தை தொடங்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள், வர்த்தகர்கள் கோரிக்கை வைத்தனர். இதன் அடிப்படையில் நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து காங்கேசன் துறைக்கு பயணிகள் கப்பல் போக்குவரத்து கடந்த வருடம் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி துவங்கியது.
இந்த கப்பல் போக்குவரத்தை பிரதமர் மோடி காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். இதன் மூலம் இருநாட்டு உறவு மேம்படும், மீனவர்களிடையே நல்லுறவு ஏற்படும் என்று கூறப்பட்டது. அதன்படி கேரள மாநிலம் கொச்சினில் இருந்து வந்த செரியாபாணி என்ற கப்பல் சில முறை காங்கேசன்துறைக்கு சென்று வந்தது. இது பயணிகளிடையே நல்ல வரவேற்பை பெற்றாலும் கப்பலில் மேலும் சில அடிப்படை வசதிகள் செய்ய வேண்டும், பயண நேரத்தை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. மழையை காரணம் காட்டி போக்குவரத்து துவங்கிய ஆறு நாளிலேயே கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. மழை முடிந்து ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதம் மீண்டும் கப்பல் போக்குவரத்து துவங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் கப்பல் போக்குவரத்து இயக்கப்படாமல் இருந்து வந்தது. இந்நிலையில் வரும் மே பதிமூன்றாம் தேதி முதல் மீண்டும் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு பயணிகள் கப்பல் போக்குவரத்து துவங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு ஊழலில் சிக்கியுள்ள ஆம் ஆத்மியுடன் காங்கிரஸ் கூட்டணி வைத்திருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து டில்லி காங்கிரஸ் தலைவர் அரவிந்தர் சிங் லவ்வி தனது பதவியை ராஜினாமா செய்தார். டில்லி காங்கிரஸ் தலைவர் பதவியை ராஜினாமா செய்துள்ளேன். இனிமேல் எந்த அரசியல் கட்சியிலும் சேர விருப்பம் இல்லை என அரவிந்தர் சிங் லவ்லி நிருபர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். காங்கிரஸ், ஆம் ஆத்மி, திராவிட முன்னேற்றக் கழகம், திரிணமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட கட்சிகள் இணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கியுள்ளன. தில்லியில் ஆம் ஆத்மியுடன் காங்கிரஸ் கூட்டணி வைத்துள்ளது. தில்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் தில்லி முன்னாள் முதல்வர் மணீஷ் சிசோடியா உள்ளிட்ட ஆம் ஆத்மி கட்சி நிர்வாகிகள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அதுமட்டுமின்றி முதல்வர் கெஜ்ரிவால் கூட ஊழல் வழக்கில் சிக்கியுள்ளார். அவர் திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். பல்வேறு ஊழல் சிக்கியுள்ள ஆம் ஆத்மி உடன் கூட்டணி வைத்திருப்பதற்கு டில்லி காங் தலைவர் அரவிந்தர் சிங் லவ்வி எதிர்ப்பு தெரிவித்தே தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். உலக பொருளாதார மன்றத்தின் முதல் சிறப்பு கூட்டம் இன்று இருபத்தெட்டாம் திகதியும் நாளை இருபத்தொன்பதாம் திகதியும் சவூதி அரேபியா ரியாத் நகரில் நடைபெறுகிறது. இக்கூட்டத்தில் சர்வதேச ஒத்துழைப்பு, வளர்ச்சி மற்றும் ஆற்றல் போன்ற பல முக்கியமான விடயங்கள் கலந்துரையாடப்பட இருக்கின்றன. இந்நிகழ்வானது சவூதி அரேபியா மற்றும் உலக பொருளாதார மன்றத்துக்கிடையே கைச்சாத்தான ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தின் விளைவாக நடைபெறும் ஒன்றாகும். இந்த முக்கிய கூட்டத்தில் சர்வதேச நிறுவனங்கள், அரசு சார் துறைகள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் வணிகத்துறையை சேர்ந்த சர்வதேச வல்லுநர்கள், கருத்து தெரிவிப்பவர்கள் மற்றும் சிந்தனையாளர்கள் உட்பட ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்கவுள்ளனர். தற்போதைய உலகளாவிய சவால்களைப் பற்றி இவ்வல்லுநர்கள் கலந்துரையாடி உலகளாவிய ஒத்துழைப்பை மேம்படுத்துவதையும் குறிப்பிட்ட பிரச்சினைகளுக்கு நிலையான தீர்வுகளை காணும் நோக்கோடு சர்வதேச கூட்டு முயற்சிகள் மேற்கொள்வதையும் ஊக்குவிக்கவுள்ளனர். சவூதி அரேபியா மற்றும் ரியாத் நகரானது உலக பொருளாதாரம் தொடர்பான விடயங்களின் சிந்தனை, பொது கருத்துக்களின் முன்னேற்றம் மற்றும் பொருளாதார விடயங்களுக்கு தலைமை வகித்தல் போன்ற விடயங்களுக்கான உலகளாவிய தலைநகரமாக மாறியுள்ளது.
ரியாத் நகரில் நடைபெறும் இந்த உலக பொருளாதார மன்றத்தின் சிறப்பு கூட்டம் சர்வதேச ஒத்துழைப்பு, வளர்ச்சி மற்றும் ஆற்றல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவதோடு, இந்த நிகழ்வானது உலக பொருளாதார மன்றம் மற்றும் உலகளாவிய பங்குதாரர்கள் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு தீர்வு காண ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்கள் மற்றும் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள உதவும் ஒரு புதிய தளமாக இருக்கும் என்று கருதப்படுகின்றது. சீன அரசுத் தலைவர் ஷி ஜின்பிங் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனுடன் ஏப்ரல் இருபத்தாறாம் திகதி சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது ஷி ஜின்பிங் கூறுகையில், தற்போதைய சர்வதேச சூழ்நிலை சிக்கலானது. சீனாவும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தையை வலுப்படுத்தி, கருத்து வேற்றுமைகளை கட்டுப்படுத்தி, ஒத்துழைப்புகளை முன்னேற்றுவது இரு நாட்டு மக்களின் பொது விருப்பமாகவும் சர்வதேச சமூகத்தின் பொது எதிர்பார்ப்பாகவும் திகழ்கிறது. அமெரிக்கா ஆக்கப்பூர்வமான மனப்பாங்குடன் சீனாவின் வளர்ச்சியை அணுகி கையாள வேண்டும். இந்த அடிப்படை பிரச்சினை தீர்க்கப்பட்டால்தான் சீன அமெரிக்க உறவு சீராக முன்னேற்றம் அடையும் என்று தெரிவித்தார். கடந்த ஆண்டு அரசுத் தலைவர் பைடனுடன் சான் பிரான்சிஸ்கோவில் சந்திப்பு நடத்தினேன். கடந்த சில மாதங்களில் இரு தரப்புகள் இரு நாட்டு அரசுத் தலைவர்களின் ஒத்த கருத்துக்களை செயல்படுத்தி பல்வேறு துறைகளில் ஆக்கப்பூர்வமான சாதனைகளை பெற்றுள்ளன. ஆனால் இன்னும் சில பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்றும் ஷி ஜின்பிங் தெரிவித்தார். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.